ஜி ஆ ஜி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே தள்ளுது.
ம் தள்ளு தள்ளு. நேற்று நேற்று ராவா சாப்பிட்டீங்கல்ல, அதான் தள்ளுது.
அப்படிலாம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, நாங்கள் வந்து இன்னைக்கு சண்டே சீக்கிரமாக எழுந்தாச்சு.
ம்
ஏன்
ஒம்பது மணிக்கு சீக்கிரமா ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள்.
உன்னை சீக்ரெட்டில் உன்னை யார் கேட்டது? ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டிலேருந்து பொங்கல் வரப்போகுது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் இன்றைக்கி தான் வீட்டை க்ளீன் பண்ண போகிறோம். நம்ம இந்த வீட்டுக்கு வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் க்ளீன் பண்ணுறோம்ல.
ம் ஆமாம் ஆமாம்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து கிச்சன்லாம் நான் வந்து ஏற்கனவே க்ளீன் பண்ணியாச்சு.
ம் ம்
இங்கே இருக்க ஹால் மட்டும்தான் நாங்கள் வந்து இப்போ க்ளீன் பண்ணுவோம். மேலே இருக்கிற திங்ஸ்லாம் எடுத்துகிட்டு ஃபுல்லாக ஃபுல்லாக க்ளீன் பண்ணுவோம்.
ம் ஆ ஆ
இன்னைக்கு ஃபுல்லாக க்ளீனிங் ஒர்க்கு தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அதுக்கு முதல்ல எனர்ஜி வேணும்ல, அதனால காஃபி காஃபி குடிச்சிட்டு வேலையை ஆரம்பிக்கலாம்னு சொல்லிட்டு ரெடியாக இருக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம். ஏ ஏ காஃபிலாம் எப்படி தான் குடிக்கிறீங்கன்னு தெரில.
வாயால் தான். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓ போகலாம்.
பண்ணுறீங்க
பொங்கல் கிளீனிங்.
பொங்கல் தான் இன்னைக்கு டிஃபனு.
பொங்கல் தானா?
ம்
பாரே வா. ஏ
நீ எழுந்தது எட்டு மணி, மணி இப்போ ஒம்போதரை ஆகுது. இப்போதான் நீ மேலே ஏறிக்கிற க்ளீன் பண்ணுறன்னு. எப்போ நீ க்ளீன் பண்ணி முடிப்ப?
பண்ணுவேன் பண்ணுவேன், மிக விரைவில் பண்ணுவேன்.
சாமான் எடுத்து கீழே வச்சிட்டியா?
ம்
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லா சாமானும் கீழே வச்சாச்சு. அந்த பெட்டி வேணாமா?
அதை பெட்டி தூக்கி வெளியே போட்டுடலாம்.
தொடப்ப எங்க? தொடப்ப இல்லாத மேலே ஏறி நின்னுன்னு இருக்கா?
அதுதான் நீ எடுத்துன்னு தரேன்.
நான் எடுத்து தர மாட்டேன்.
நீ எடுத்து தர மாட்டேன்.
இங்கே பாருங்க, இவர் இவர் க்ளீனிங் வேலைக்கு போகிறாரு பாருங்க.
எது எது பெஸ்ட்டாக இருக்குன்னு பார்க்குறாரு.
நான் போய் தொடப்ப எடுத்துன்னு வருவா?
ம் எடுத்துன்னு வா. ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் தங்கமும் வந்து க்ளீனிங் ஒர்க்குக்கு ரெடி ஆகிட்டாரு. ஆல்ரெடி அவருக்கு வந்து கோல்டு இருந்தாலும் நான் அப்பாவுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக அந்த பெஞ்ச் மேலே குதிரை குதிரை பெஞ்சு மேலே ஏறுறாரு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
உள் ஆஹா, பெஞ்ச் மேலே ஏறல, பெஞ்ச் உள்ள வந்து நின்னுங்க.
அவரு
என்னங்க சார், என்ன பண்ணிங்கிறீங்க ரொம்ப நேரமா?
வித்த டார்சான். டார்சான்
ஏய், இந்த குரங்கு இதெல்லாம் நீ காட்ட வேணாம், பெருக்கிற வேலையை மட்டும் ஒழுங்கா பாரு. கீழே தள்ளாத.
சின்ன வயசுல பண்ணதுதான், இப்போ ட்ரை பண்ணேன், சக்ஸஸ் ஆயிடுச்சு.
ம் அப்படியே மரத்தில் வாரிக்கோண்ணா, கீழே தள்ள வேணாம்.
ஆ
இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் சாப்பிட்டு முடிச்சுட்டு வேலைக்கு வந்துடுறோம்.
ஆமாம்,
எந்த வேலையுமே இன்னும் செய்யலான்னு சாப்பிட்ற வேலையை மட்டும் முதல்ல செஞ்சாச்சு.
புவா முக்கியம் குமார.
ம் சுத்தமாக சுத்தமாக பெருக்கு.
ம் பா, நீ மாஸ்க் போட்டுக்கப்பா.
ம் ம் நீ கூட உனக்கு ஒன்று எடுத்து தருவா?
உள்ள இந்த மாஸ்க் எடுத்து. ம் அதான் அவளோட வீட்டில் இருக்குது பிளாக் கலர் மாஸ்க்கு.
ம் ஆ எடுக்கிறேன் எடுக்கிறேன். என்ன சார் அங்கேருந்து இங்கே வந்துட்டீங்க?
ஆ ஆமாம்மா.
பெருகிட்டியா அங்கே?
ஸோ பெரிய
ஏ இரா அது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து இது பெருக்கிறதுக்குள்ள மூச்சு வாங்குது.
என்ன பண்ணுறது,
வயசா வயசான பீஸ்லாம் அப்படி தான் இருக்கும்.
சின்ன பையன் இல்லை, மூச்சு வாங்குது, ஓல்டு ஆகுது.
இப்போ இதெல்லாம் வந்து நாங்கள் எடுத்து கீழே வச்சுட்டு ஃபஸ்ட்டு நம்ம இங்கே எடுத்ததெல்லாம் மேலே வச்சிடலாம். என்ன? ம்
ம் பா, அப்படியே எடுத்து வச்சிடலாம்ப்பா, சரியா?
ம் ம்
அப்புறம் அப்படியே மேலே தூக்கி வச்சுக்கலாம் பெருகிட்டு.
நீ சொல்கிறல நான் கேட்க மாட்டேன், நான் சொல்கிறது தான் நீ கேட்கணும்.
இந்த அப்படி
நோ நோ,
இந்த
இப்போ என்னை மதிக்க மாட்டேங்கிற, போ உன் பேச்சுக்கா.
பரவாயில்ல. இந்தா இந்தா லேப்டாப்பா.
என்னது அது? தூக்கி குப்பையில் போடுற இரு.
ஓய் ஜி, என்ன ஜி பண்ணுறீங்க?
நீ தான் ஒழுங்கா அடுக்க மாட்டேங்கிற, அதனால நானே அடிக்கிறேன்.
ஆ பாரா. ஆ சரி, அடுக்குங்க ஜி, அடுக்குங்க ஜி.
காலி போட்டியாம்மா?
அப்படின்னு கரெக்டாக இருக்கும் பேர்.
நான் இங்கே இருக்கிற, கீழே வரமாட்டேன்.
ஆ அங்கேயே இரு, அங்கேயே இரு, அங்கேயே இரு. ம் அப்பா, அப்படியே ஒரு இந்த பக்கம் ஒரு சவுறு, இந்த பக்கம் ஒரு சவுறு, டோர் போட்டுடுறேன்.
ம் இதோ இது விட்டு கொஞ்சம் இடிச்சு இது கட்டினா நான் நிமிர்ந்து உட்காந்து.
நீ இந்த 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 ஸ்லாப் ஆண்ட வந்துருப்பா, தலையை உள்ளே விட்டுனா கரெக்டாக இருக்கும் அப்படின்ட்டு இருக்கும் பேர்.
ஏ ஆமா, தலை உள்ள விட்டு அப்படியே நைட்டு உட்காந்து தவம் பண்றேன்.
ஆ அப்படி உக்காஞ்சி. ஆமாம், தவம் பண்ணின்னு.
அந்த கூட்டம் கட்டு உள்ள வந்துடும், லைன்ல நிக்கணும்.
ஆமாம் ஆமாம், யாரா இது இந்த?
எல்லாம் கட்டும். அடுத்து ஏய் இன்னும் வேலையே முடியல.
அடுத்தது ரெஸ்ட்டு.
அந்த பானைலாம் எடு,
பானைலாம் அம்மா எடுத்துன்னு போயிடுறேன்னு சொல்லிட்டாங்க.
எத்துன்னு போறாங்களாம்மா.
ம் ம் இடம் அரைச்சிக்கணும்.
சரி. ம் ம்
அப்புறம் குரங்கு மாதிரியே போகிற கரெக்டாக.
இப்போ இங்கேருந்து அங்கே ஷிஃப்ட் ஆகணும்ல.
ஆ ஆ ஆ ஆ பார்த்து பார்த்து.
ஆ நீ வீடு ரொம்ப கிட்ட கட்டி வச்சிட்ட.
வீடு ரொம்ப கிட்டக்குதா?
ஆ நின்று போக முடியல, அதனால தவழ்ந்து போறேன்.
ஆஹா ஆஹா, போ போ போ, பார்த்து பார்த்து, மெல்ல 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 மெல்ல.
ஸ்பீக்கர் கீழே போய் புடிச்சுக்கோ.
ஆ வந்தாச்சா?
ம் வந்துட்டேன். அப்படி லேண்ட் ஆயிட்டேன்.
ம் எல்லாம் டைட்டியா? இதோ வராரு.
ம்
சரி இறங்கு பாப்பா கீழே.
என்ன நீ போயிட்ட, நான் எப்படி இறங்குறது?
என்ன நீ அப்படியே ஜம்ப் பண்ணு, அப்படியே நம்ம ஜம்ப் பண்ணுவா. ஜம்ப்ரா சார், ஜம்ப் ஜம்ப்.
கால் எட்டல,
கால் எட்டலனா அதுதான் குட்டச்சி மாதிரி வளரக்கூடாது.
குட்டச்சி மாதிரி வளரக்கூடாதா?
ஆ
லட்சோடியா. ஆமாம் விஜய், சாரி சாரி சாரி.
அப்பா
இது மேலே நீ எதனா வச்ச நான் பார்த்தேன்னு வச்சுக்கோயேன், வீட்லயே சேர்க்க மாட்டேன் உன்னை நான். கண்டதை எங்க இருக்கிறது எத்தனை வந்து இங்கேயே அடுக்கி வச்சிரு. ஒரு டேபிள் அழகா வைக்கணும்னு தெரியாது. என்ன பண்றீங்க?
என்னப்பா
இன்னும் முடியலையா?
கவுத்துல எங்க முடியலையே முடியலையே.
என்ன தூக்கிட்டா?
ரெடி ம்
ஃப்ரிட்ஜில் ஓரளவுக்கு க்ளீன் பண்ணியாச்சு.
ஒரு வழியாக வேலை முடிஞ்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
வேலைலாம் முடிஞ்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த பாருங்க, ஆமாம் க்ளீன் பண்ணிட்டோம்.
ஓரளவுக்கு எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் க்ளீன் பண்ணிட்டோம். பேக் கேமராவில் கம் இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து க்ளீன் பண்ணி அரேஞ்ச் பண்ணி முடிச்சாச்சு எல்லாத்தையும்.
ஃபோட்டோலாம் பாருங்கள்.
இங்கே பாருங்கள் ஃபோட்டோஸ் வந்து இங்கே காமி.
இந்த பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், டிவிக்கு முன்னாடி வந்து நிறைய ஒயர்லாம் போயிட்டு இருந்தது. ஒயர்லாம் கம்மி பண்ணிட்டோம்.
ஆ ஆமாம், நானே இப்போ தான் பார்க்குறேன்.
ஆமாம் பார்த்தீங்களா? ஆ பார்த்துக்குங்க.
க்ளீன் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
டெக்கரேஷன் க்ளீன் பண்ணியாச்சு, ஓரளவுக்கு க்ளீன் பண்ணியாச்சு.
ம் இப்போ தான் ஓரளவுக்கு வீடே நீட்டாக தெரியுது.
ஆமாம், வீடு வீடு மாதிரி தெரியுது ஃப்ரெண்ட்ஸ்.
ம்
ஆமாம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஓரளவுக்கு க்ளீன் பண்ணியாச்சு. நாங்கள் சாப்பிட்டு முடிச்சிட்டோம்.
ம் ம்
குளிச்சாச்சு. நாங்கள் ரெண்டு பேரும் க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு குளிச்சுட்டு சாப்பிட்டாச்சு. அவ்வளோதான் friends.
ம் okay friends,
Okay friends, bye.
Next வீடியோவில் பார்க்கலாம்.